நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். அதிகமாக பார்த்தீங்கன்னா பெண் பணியாளருக்கு வந்து நம்ம அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து வேலைவாய்ப்பு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லூரில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய பனியன் எக்ஸ்போர்ட் நிறுவனம். நல்லூர் மட்டும் இல்லைங்க, நல்லூர் ப்ளஸ் முத்தனம்பாளையம் இது ரெண்டு இடத்துலையுமே வந்து அவங்களுக்கு யூனிட் இருக்குது. பெரிய பெரிய எக்ஸ்போர்ட் நிறுவனம். இவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா அனுபவம் இல்லாத அனுபவம் உள்ள ரெண்டுமே ரெண்டு பெண் பணியாளருக்குமே எடுத்துக்கிறாங்க. வயது வரம்பு பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு டு பதினெட்டு டு முப்பத்தஞ்சு வரலையும் அவங்க எடுத்துக்கிறாங்க. இவங்களுக்கு உணவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கே வெறும் ஐம்பது ரூபா மட்டும் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. தங்கும் விடுதி வந்து இலவசமாக பண்ணி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு வந்து ஃப்ரெஷ் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா புதுசாக வேலைக்கு வர்றவங்களுக்கு டிகிரி ஹோல்டர் டிகிரி படித்தவங்களுக்கு வந்து ஸ்டாஃப் கேட்டகரி சூப்பர்வைசர் அந்த மாதிரி அடிப்படையிலையும், plus two tenth plus two படித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஃப்ரீயாக tailor training plus checking packing இது எல்லாமே ஃப்ரீயாகவே ட்ரைனிங்கே கொடுக்குறாங்க. ட்ரைனிங் ஃபீல்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாதம் பன்னெண்டாயிரரூவா சேலரி கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து அக்கமடேஷன் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றாங்க. ஃபுட்டுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபா மட்டும்தான், மூணு வேளைக்குமே சேர்த்து வெறும் ஐம்பது ரூபா மட்டும்தான் சார்ஜ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா உடுமலைப்பேட்டையில் இயங்கி வரும் உடுமலைப்பேட்டையில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய ஸ்பின்னிங் மில் நிறுவனத்திற்கு பார்த்தீங்கன்னா பெண் பணியாளர்கள் தேவைப்பட்டுட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினாறு வயசுலேருந்து எடுத்துக்கிறாங்க. இவங்களுக்கு பதினாறு டு முப்பது வயசு வரலையும் எடுத்துக்கிறாங்க. ஆல்ரெடி நம்ம வந்து நிறைய வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம், ஸ்பின்னிங் மில்லை பற்றி நம்ம சொல்லியிருப்போம். உடுமலைப்பேட்டையில் இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது வருஷமாக இயங்கி வந்துக்கிட்டு இருக்குது. இந்த எண்பது வருஷமாக இயங்கி வந்துட்டு இருக்க நிறுவனம் வந்து ஐஎஸ்ஓ தரச்சான்றிதழ் பெற்ற நிறுவனம். இதில் வந்து பார்த்திங்கன்னா படிக்க வசதி இல்லாமல் இருக்கவங்களுக்கு படிக்கிற வசதி எல்லாமே அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. ப்ளஸ் வந்து சாப்பாடு ரூம் எல்லாமே ஃப்ரீயாகவே அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. இஎஸ்ஐ பிஎஃப்பும் கம்பெனியே கட்டிக்குதுங்க. நீங்கள் படிக்கணும், மேலே டிகிரி படிக்கணும்னு நினச்சாலும் அதுவே நிறுவனமே அந்த செலவு ஃபுல்லாகவே ஏற்றுக்கொள்கிறது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சேலரி ஸ்கேல் பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ஸ்டார்டிங் சேலரி வந்து பதினோராயிரம் கொடுக்குறாங்க. அனுபவம் உள்ளவங்களுக்கு வந்து பதினஞ்சாயிரம் வரலையும் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு வயது வரம்பு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு டு முப்பத்தி எட்டு வரலையும் எடுத்துக்கிறாங்க. திருமணம் ஆனவங்களும் அங்கே வேலைக்கு ஆள் எடுத்துக்கிறாங்க. இவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளே வந்து டெய்லி வந்து ஒரு ஷிஃப்ட்டு தான் வேலை, எட்டு மணி நேரம் வேலை வாய்ப்பு மட்டும்தான். ஸ்பின்னிங் மில்லை பொறுத்தவரையிலையும் எட்டு மணி நேரம் வேலை வாய்ப்பு. அனுபவம் உள்ளவங்களுக்கு வந்து பன்னெண்டு மணி நேரம் வேலை வாய்ப்பு பண்ணி கொடுப்பாங்க.
மேலும் விவரங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலே வந்து நம்ம ஸ்க்ரீனில் வந்து மேலே டிஸ்பிளேல வந்து நம்மளோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண் பணியாளர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆண் பணியாளர் எங்கே எடுக்கிறாங்கன்னா ஈரோடு பெருந்துறை சிப்காட்டில் வந்து இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய டையிங் யூனிட்டுக்கு. இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பிரான்ச் இருக்குங்க. இவங்க கம்பெனிக்கு வந்து இருபத்தெட்டு பிரான்ச் வச்சுருக்காங்க திருப்பூருக்குள்ளேயே. மிகப்பெரிய நிறுவனம். இந்த நிறுவனத்திற்கு வெறும் ஆண் பணியாளர்கள் மட்டும்தான் எடுக்கிறாங்க, பெண் பணியாளர்கள் எடுக்கலை. இவங்களுக்கு கல்வி தகுதி என்ன இருக்கணும்னா tenth plus two I T I diploma degree இதில் வந்து டிஸ்கன்டினியூ ஆனவங்க அல்லது அரியர் உள்ளவங்க இவங்க எல்லாருமே இவங்க எடுத்துக்கிறாங்க. I T I diploma triple E discontinue ஆனவங்களுக்கு salary scale பார்த்தீங்கன்னா starting salary eight hour duty டியூட்டிக்கு வந்து பதினாலாயிரத்தி தொள்ளாயிரரூவா கொடுக்குறாங்க. ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ட்ரைனிங் முடிஞ்ச பிறகு இவங்களுக்கு வந்து சேலரி பார்த்தீங்கன்னா இருபதாயிரரூவா கொடுக்குறாங்க. டையிங்கில் வந்து மிஷன் ஆப்ரேட்டிங் ஒர்க்கு கொடுக்குறாங்க. டென்த்து ப்ளஸ் டூ படித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் கேட்டகரியில் வேலை கொடுக்குறாங்க. இவங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குறாங்க. இவங்களுக்கு உணவு அண்டு தங்குமிடை பார்த்தீங்கன்னா உணவுக்கு ஒரு நாளைக்கு வந்து வெறும் அறுபத்தி அஞ்சு ரூபா மட்டும்தான் சார்ஜ் பண்ணுறாங்க. மூணு வேளைக்கு சேர்த்து. தங்கும் இடம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே அவங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏழாந்தேதி அவங்களுக்கு எவரி மந்த் ஏழாந்தேதி அவங்களுக்கு வந்து சேலரி கிரெடிட் ஆயிரும். இந்த ஒரு வேலை வாய்ப்பையும் யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் தயவு செய்து ஒரு ரெண்டு பேருக்காவது ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலியமாக ஒரு ரெண்டு பேருக்கு வேலை கிடைச்சா ஒரு புண்ணியம் உங்களுக்கு தான் வந்து சேரும். நம்ம வந்து வேலை வாங்கி கொடுக்கறதுனால உங்கள்கிட்ட வந்து ஒரு ரூபா கூட சார்ஜ் பண்ணலை. அதேமாரி வேலைக்கு வர்ற ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு அவேர்னஸோடு இருங்க. திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்கிட்டீங்களே உங்களை பார்த்தோன்னே பேக்கோடு உங்களை பார்த்துட்டாலே வந்து விசிட்டிங் கார்டு கொடுத்து கூட்டிகிட்டு போய் ஆஃபீஸில் உட்கார வச்சு கம்பெனியில் விட்டு கமிஷன் பண்ணிடுவாங்க. நம்ம வந்து கம்பெனி நம்ம வந்து நம்ம யூடியூப் சேனல் விளம்பரத்துக்காக மட்டும்தான் நம்ம எங்கெல்லாம் வேக்கன்சி இருக்கோ அதை எடுத்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து டைரெக்டாக நீங்கள் கம்பெனியில் போயிட்டு என்ன சேலரி ஸ்கேலுங்கிறத நீங்கள் நேரடியாகவே பேசி நேரடியாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி நேரடியாகவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்கள் சேலரியிலேருந்து ஒரு ரூபா கூட பிடித்தம் பண்ண மாட்டாங்க. நம்ம மூலியமாக வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா ஒரு ரூபா கூட பிடித்தம் பண்ண மாட்டாங்க. ஒரு அவேர்னஸோடு வாங்க. திருப்பூர் வேலைக்கு வர்றவங்க அவேர்னஸோடயே வாங்க. நல்லபடியாக வேலைக்கு சேர்ந்துட்டு நல்லபடியாக போகலாம். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.